தேவா தேவா
ஓம் சரவணபவ. ஓம் சண்முகா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சரவணபவ.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. பூமிக்கு ஒரு ஆறுதலையாய் பிறந்து சரவண பொய்கதனில் விளையாடி புனிதருக்கு மந்திர உபதேசம் சொல்லி போதனை வைத்து தேகமிக்க வருகிற பிரமாதி தேவர்களாலும் ஜெயிக்க முடியாத அசுரனை வடி வேலினாலே தேகம் கிழித்து எனது அம்மான் மகள் அமிர்தவல்லி சுந்தரவல்லி அவர்களுக்கு யாம் வாக்கின்படி அமிர்தவல்லியை தெய்வ யானை என்கின்ற பெயரோடு திருப்பரங்குன்றத்திலே மனமுறிந்தனான். அவளுக்கு இளையவளான சுந்தரவல்லி என்பவள் என்னை சேருகின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை எம்மிடத்திலே முன்கூட்டியே பேசுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார் வீணகான பிரியர். வெகு தொலைவிலே வீணகானம் கேட்கிறது, வர வேண்டும். சற்று அவரிடத்திலே இசையோடு உரையாடி பார்ப்போம். வர வேண்டும் வீணகான பிரியர், வரட்டும் பார்க்கலாம்.
கந்தன் காலடியை வணங்கினார்.
கந்தன் காலடியை வணங்கினார்.
கடவுளையாவரையும் வணங்குதல் போலே கந்தன் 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 காலடியை வணங்கினார். தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன்.
அது சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன்.
அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன்.
மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் பெருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் பெருமகன். கந்தன் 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 காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் முருகனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே.
அதனால் கந்தனிடம் பிரம்மன் விரலுவான்.
அதனால் கந்தனிடம் பிரம்மன் விரலுவான்,
கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான்.
உங்களுக்கு அவனும் அருளுவான்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் சொல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்துவிடும், மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்கினான் கடவுளை யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். கந்தா தர்ம கார்த்திகேயா நாரதனின் வணக்கம் முருகா.
வருகிறார்களே, தாங்கள் வரவு நல்வரவாகுக. சீர்கொண்ட செம்பற் சிலம்பு செய்ததும் உனது சீதள வனசபாத. சீர்கொண்ட செம்பற் சிலம்பு செய்ததும் உனது சீதள வனசபாத. ஹரிகணம் எனக்கினே அணியிடம் என்றோடு தேர்வை சித்தியம் வழிந்தொழித்து கார்கொண்ட கண பருவ காணமுகில் போலோவித கவிதை மலை தடைபடாமல் கணியனுடன் உரிய வாக்கில் குடி இருந்து அருளை நீ பொழிதல் வேண்டும். கார் கொண்ட சீபவரி பாலக குமாரக பரமானந்த வடிவே பலதேவ கணவினத படிக ரத்தின பரண பரிமள வினோத அமுதே. கார் கொண்ட அடியார் மனம் நடனமயிலே பிரமணா வீட்டிருந்த குயிலே. நாத சப்தபாணி வேத புத்தகபாணி ஞான முத்தமிழ் வாணி மைந்தரே, ஞான முத்தமிழ் வாணி மைந்தரே, ஞான முத்தமிழ் வாணி மைந்தரே என்று சொல்லக்கூடிய வீணகான பிரியரே, கலைவாணி மைந்தரே, கான பிரியரே, வீணைக்குரியவரே, வீணகான பிரியரே, தாங்கள் வரவு நல்வரவாக. காலங்கள் பல கடந்த நிலையிலே என்னை காண வந்திருந்தாலும் காரணம் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் கூட காலம் தவறாமல் கடமையாற்றக்கூடிய தாங்கள் இன்று மிகவும் தாழ்த்தி வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னவோ?
அருமையான வரவேற்பு, அருமையான வரவேற்பு. இந்த வரவேற்பு எப்படி கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன வகையில வரவேற்பு தெரிஞ்சுக்கலாமா?
எந்த வகையான வரவேற்பு என்றால் இப்ப பாடுனதை கேட்கிறீங்க.
இல்ல கேட்கிறேன்.
ஏன்னா கலைவாணி மைந்தர் தாங்கள், அதற்காகத்தான் பாடினேன்.
யார் எழுதி வச்சது?
யார் எழுதி வச்சதுன்னா இது வந்து சித்தர்கள் பாடல் இருக்குது.
சித்தர்கள்.
ஆமா.
ஏன்னா சித்தர்கள் அப்படின்றதா வேறு.
ம் ம்
பழமொழி பேசுறோம். பழமொழிங்கிறது உண்மையான பேர் அப்படின்னா முதுமொழி தான்.
ஆமா, முன்மொழி அதாவது
முதுமொழி நல்லா பேசினாருன்னா சொல்லுவாங்க. பழமொழி என்பது வேறு, முதுமொழி நல்லா பேசுறாருன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி சித்தர்கள் என்றது வேறு பேரு. சித்தர்களுக்கு மாற்று பேர் ஒன்று இருக்கும் அல்லவா, அது வேறு விஷயம்.
ம் ம்
அதனால வந்தார்க்கு ஒருவருக்கு ஒருவர் தமிழ், அதுல தாங்கள் தமிழ் அப்புறம் ஏன் மலேசியாவில் இருக்கிய?
பண்பாடு. ம் கடவுள் அல்லவா? எப்படிங்க?
தமிழ் கடவுள் தானே, மலேசியாவில் எப்படி இருக்கீங்க?
என்ன காரணம்னா அங்கிலும் என் இனத்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா?
தமிழ் கடவுள் தமிழ்நாட்டில் தானே இருக்கணும், அப்புறம் அங்கேயும் போறீங்க?
இனத்தவர்கள் எங்க இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து தெய்வம் செல்ல வேண்டியது முறை அல்லவா?
அங்கேயும் தமிழ்ல இருக்கிறான்ற
இருக்கிறார்கள் அல்லவா? தமிழ் மொழியே இங்கு வந்து தமிழ் தேசிய மொழி தமிழ் மொழி என்றே சொல்கிறார்கள் அல்லவா?
இவ்வளவுலாம் பேசுற தாங்கள் ஆரம்பத்துல ஒரு கனி கிடைக்கல அப்படின்னு ஏன் பழனிக்கு கோச்சிட்டு போறீங்க?
ஏங்க இது ஒரு சிறப்பான,
நீங்களே இப்ப தமிழ் கடவுளே கோச்சிட்டு போறாரு அப்படின்னா அப்ப மற்றவர்கள் என்ன செய்வாங்க?
ஏன்னா உலகம் தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் என்று எனக்கும் தெரியும். ஏன்னா தாங்களும் தெரியாத ஒன்றல்ல.
சரி,
பணத்திற்காக நான் கோயிலுக்கு கொண்டா போனேன் என்று நினைக்கின்றீர்கள் நீங்கள்.
இல்ல,
ஏனென்றால் அங்கு ஒருவருக்கு முக்தி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணம் ஒன்று இருக்கிறது அல்லவா?
ஒருவருக்கா ஒருவருக்கா ஐவருக்கா?
எப்படிங்க?
ஒருவருக்கா ஐவருக்கா?
இருவருக்கு கொடுக்க வேண்டும். என்ன
திரு ஆவினன்குடி. திரு
ஆவினன்குடி.
திரு என்றால் என்ன, ஆய் என்றால் என்ன, வி என்றால் என்ன, அப்படின்னா குடி என்ன என்றால் என்ன, மொத்தம் இருக்கு.
ஆமா.
இந்த 5 வீடுக்கும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
நீங்க கோச்சுட்டு போய் விமோசனம் கொடுப்பதற்காக. ஆனா காரணம் என்ன?
பழத்திற்காக
நாரதர் ஒரு கனியை கொண்டு போனேன், கல்யாணம் பண்ணி குடும்பத்தை பிரிச்சுட்டேன்.
குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க.
ஆனா இங்க உள்கருத்து என்னன்றது யாருக்கும் தெரியாது.
ஆமா.
அப்ப அதுல ஆரம்பிச்சாங்கன்னா அன்னைக்கு நாடுனால எல்லாம் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா?
சரிங்க.
அப்படி படத்துக்காக வச்சுட்டு போய் விமோசனம் கொடுத்தீங்க.
ம்
5 பேருக்கு விமோசனம் கொடுக்கப்பட்ட காரணத்தினாலதான் நெல்லிமலை என்று சொல்லக்கூடிய திரு அவருடைய பழனியாக மாறியது இல்லையா?
ம் ம்
எவ்வளவோ பெருமைகளுமே தாங்களுக்கு ஒரு பெருமை கொடுத்த வரவேற்பு அதிகமாக இருந்தாலும் கூட வரவேற்பு கொடுத்தீங்க தமிழ் கடவுள்.
ம் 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 ம்.
அதனால என்னைய பத்தி எதுவும் கேட்கறத விசாரணை பண்றீங்களா?
இல்ல, ஒரு வரவேற்பு கொடுக்கணும் அல்லவா? எப்படி என்றால் அற்புதமான ஒரு அருமையான இசை உரையோடு.
எப்படி கொடுங்க பாப்போம். என்ன ராகம் முருகன்? ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பாடல்தான் எண்ணத்தை தூண்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நீ இன்றி வாழும் ஊரது, ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டது, மனசெல்லாம் வந்தளித்து.
மனசெல்லாம் பந்தளித்து மல்லிக்கொடியாக ஒன்ன வச்சே.
உசிருக்குள் கோயில் கட்டி ஒன்ன கொலு வச்சு கொண்டாடினே.
மழை பெஞ்சாலும் வாசம் ஒன்னு நினைச்சாலே வாசந்தா வாழ மேல கொத்திருப்பேன்.
கையில் வேக போல சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ
உன் பேர சொல்லும் ரோசாப்பூ,
காற்றில் ஆடும் துளியாக
ஓ பாட்டு மட்டும் துணையாக.
காளிதாசன் பாடினார் மேகதூதமே.
கௌரிதாசன் பாடினார் மேகதூதமே.
காளிதாசன் பாடுவார் காதல் கீதமே. இதழ்களில் தேன்துளி ஏந்திடும் பைங்கிளி.
இதழ்களில் தேன்துளி ஏங்கிடும் பைங்கிளி.
நீ இல்லையே நான் இல்லையே கூடுதல் ஏன் கூடும் நேரம்.
நீலவான ஓடையில்
நீந்துகின்ற வெண்ணிலா
நான் வரைந்த பாடல்கள்
நீல பூத்த கண்ணிலா
வராமல் வந்த தேவி.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
அற்புதமான கானம் இசையை உருக்கி விட்டீர்கள் பொங்கல்.
இந்த பீம்பிளாச ராகத்துல அப்படியே எல்லாம் ஒரே ராகத்துல வந்துடும்.
இணைந்து விட்டோம் அல்லவா?
ஆமா, கொடுங்க பாப்போம்.
இருந்தாலும் கூட இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதான சுரஞான இசை வேதையே.
புயல் வாங்க தவையோயே
ஏழம்பு புயல்வான
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே.
மனிதாபிமானத்தை சுரையான போதத்தை,
மனிதாபிமானத்தை துறையான போதத்தை,
மனிதாபிமானத்தை சுரையான போதத்தை,
மனிதாபிமானத்தை
மனிதாபிமானத்தை சுரையான போதத்தை
மனிதாபிமானத்தை துறையான போதத்தை
அது போடு வரவேற்கும் மதியே,
அது போல வரவேற்கும் மதியொலியே.
அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே, அறர் மாலையும் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே.
அறம் மானிடர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணங்கொள்கையை அகற்றிடும் வல்லவரே.
எங்கெங்கெல்லாம் சென்றே நாரதரே, எங்கெங்கெல்லாம் சென்றேன் என்னென்னலாம் கண்டீர், எங்கெங்கெல்லாம் சென்றீர் என்னென்னலாம் கண்டீர், எந்தனுக்கு உரைத்திடுவீர் முனியே, எந்தனுக்கு உரைத்திடுவீர். அங்கெல்லாம் சென்ற அதிசயம் யாவையும், அங்கெல்லாம் கண்ட அதிசயம் யாவையும், அங்கெல்லாம் கண்ட அதிசயம் யாவையும் அன்பால் உரைத்திடுவீர் முனியே, அன்பால் உரைத்திடுவீர். அவனாரதமா முனியே, எங்கெல்லாம் சென்றீர்
எங்கெல்லாம் சென்றீரோ எனக்கு நிகழ்ந்ததை எனக்கு இங்கு உரைத்திடுவீர்.
முனியே. தாங்கள் எங்கு சென்றீர்கள், என்ன கண்டீர்கள்? தாங்கள் கண்டு வந்ததில் இந்த கந்தனுக்கு ஏதாவது செய்தி இருக்கிறதா?
முருகா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு மக்களுக்கு தெரியும்.
ஆமா, மக்களுக்கெல்லாம் தெரியும்.
கனி கனி அப்படின்னு மணியை வீணாக்குவதை விட நான் பார்த்து வந்தது கனி அல்ல கன்னி.
சரி மாப்பிள்ளை, அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஏன்னா நீங்க நல்லா பாடுவீங்க, அதனால உங்களுக்கு நேரம் கொடுக்கணுமா இல்லையா?
சரி, ஆமா ஆமா ஆமா.
அதனால வேடஞ்சல்ல வந்தா இப்போ நீங்க பாடணும், வள்ளியை சந்திக்கணும், பேசணும். அதனால வள்ளியை பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை, நீங்க சின்ன வளத்தான் பார்த்து வந்திருக்கிறீங்க அப்படிங்கன்னு எனக்கும் தெரியும்.
நீங்க பண்ணி வச்ச வேலை,
வெகு காலத்துக்கு பிறகு தாங்களை இன்று சந்திக்கின்றேன்.
நீங்க பண்ணி வச்ச வேலை அக்கால திருமணம் முடிச்சா தங்கச்சி இலவசங்கிற மாதிரி இன்னைக்கு எல்லாம் அக்காலாம் திருமணம் முடிச்சு தங்கச்சி திருமணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு மனிதனுக்கு சக்தி எவ்வளவு ஏற்பட வேண்டுமோ அதற்கு தகுந்தவாறு.
தாங்கள் தமிழ் கடவுளே இப்படி பண்ணலாமா?
தமிழ் கடவுள் என்றார் இல்ல,
தமிழ் கடவுளை ரெண்டாவது திருமணம் முடிக்கலாமா? உங்களை பார்த்து எல்லாம் கத்துக்கிறாங்க.
எல்லாம் அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக இல்ல. இது ஏன் இந்த திருமணம் நடக்கிறது என்றால்
இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் ரெண்டு கொண்டாடி கட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சொற்குலகத்துல இடம் கிடைக்குமா?
அப்படின்னு இப்ப ஒரு புதுசா நீங்க ஏன்னா ஊர்ல அதை பேசிக்கிட்டு இருக்கிறது சரிங்க, இப்படி போட நீங்க இந்த வேஷத்தை போட்டு இது போல சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க திருப்பி, ஏன்டா அப்படி நாரதர் சொன்னாரு, ஆக தேவலோக வாசியா இருந்து இப்படி சொன்னாரு அண்ணாங்களே பண்ணா சொர்க்கத்தை போயிருவாங்க.
இல்ல.
என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க.
ஏன் அப்படின்னா ஏற்கனவே ரெண்டு கொண்டாட்டியே பற்றி இல்லாத துன்பம் கஷ்டமெல்லாம் பட்ட வேண்டாம், அவனை கொண்டு போய் நரகத்துல போடுறான். அப்ப ஏற்கனவே ரெண்டு கொண்டாட்டம் கட்டி கஷ்டப்பட்டிருப்பேன், அதனால அவனை சொற்குலகத்துல போடுவான்.
ரெண்டு பொண்டாட்டி கட்டி ரெண்டு பொண்டாட்டி கட்டுறவெல்லாம் கஷ்டம் தான் படுவார்களா? எத்தனையோ ஊர்ல பாக்குற நல்லா அன்பா ஆதரா இருக்காங்களே.
இந்த காரணம் என்னன்னா, நீ எத்தனை வேணாலும் கொண்டாட்டி கட்டுங்க, ஆனா பொண்டாட்டியை பொண்டாட்டி மாதிரி பார்த்துக்கணும்.
ம் சரிங்க. ஆமா அதானே.
முதல்ல வந்து மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கறீங்களா பார்க்கலையா, தயவு செய்து மருமகளுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு மாமியாருக்கு ஜாதகத்தை பார்த்துருங்க.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் சரியா இருக்கிறாளா இல்லையா?
அதுதான் குடும்பத்துல பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. புருஷன் பொண்டாட்டி கூட வாழ்ந்துடுறாங்க, அவங்க பஞ்சாயத்துல பெரிய பஞ்சாயத்து இருக்கு.
சரி, பெரிய பஞ்சாயத்தா ஓடிட்டு இருக்கு.
அதனால தாங்கள் இப்படியே செல்லக்கூடாது.
எப்படிங்க சொல்லணும்?
என்னடா நாரதர் சொல்றாரு, நீங்க யாரும் ரெண்டு மணி நேரம் கட்ட ஆரம்பிச்சாதீங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். தாங்கள் ஒரு கருமாரியுடைய மகன் அல்லவா, உருமாறு வேடுவனாக சென்று 8 வகை மனத்திலே தாங்கள் தாங்கள் திருமணம் முடிச்சு அனைவருக்கும் காலையில் வள்ளி சமேதராக காட்சி கொடுக்க வேண்டும்.
சரி. ஏன் மாப்பிள்ள, இப்ப 8 வகை திருமணத்துல திருமணம் என்பது ஒன்றுதான், பல வகையான திருமணம் இருக்கிறது. 8 வகையான திருமணத்துல இந்த காந்தர்வ மணம் முடிக்கணுங்கிறீங்க சொல்றீங்களே, இதுக்கு என்னங்க காரணம்? ம் ம் காந்தர்வம், அசுரம், ராட்சசம், பைசாசம்.
காந்தர்வம்னா என்னங்க? அது வேறு விஷயம். புராண காந்தர்வம்னா முதல்ல என்ன?
காந்தர்வம் என்று சொல்லக்கூடியது அது ஒரு வேத முறைப்படி நடக்க வேண்டும்.
கூட்டிட்டு வர்றது என்ன சொல்றாங்க?
ஆமா, அடுத்த பொண்டாட்டியை கூட்டிட்டு போல நம்ம பொண்டாட்டியை கூட்டிட்டு போடுறது இன்னைக்கு நிறைய வந்து
ஏன் நீங்க கூட்டிட்டு வர்றதுன்னா ஒரு திருமணமாகாத பொண்ணை கூட்டிட்டு ஓட மாட்டீங்களோ, அடுத்த முன்னாடி தான் கூட்டிட்டு ஓடுவீங்களோ?
இல்லைங்க, அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நிறைய உலகத்துல அதே நடந்து கொண்டிருக்கிறது. மனைவி வந்து அழகா அன்பா இருப்பா, ஆனா அங்க வந்து செயல்படுத்த மாட்டாங்க. அடுத்தவன் மனைவி மேலேயே நோக்க வச்சுட்டு அங்கதான் நடக்குது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கூட்டி ஓடுறது முடிவானதுக்கு அப்புறம் ஏன் ஓடணும்?
ஆமா, எப்படிங்க?
ஏன் மெதுவா போனாங்க ஓட்டுக்காதா?
இல்லைங்க, ஏங்க அது உலக இயல்பு.
என்ன கூட்டி ஓடிட்டாங்கன்னா அது என்ன?
கூட்டிட்டு ஓடணும்னா அந்த செயல்பாடு இருக்குங்களே,
இல்ல பிரதா, எந்த விஷயமே அல்லாம குறையுமா, இல்லாம ஒழிக்குமா, நெருப்பு இல்லாம புகையுமா?
குறையாதுங்க, வலிக்காதுங்க, புகையாது.
அப்ப நெருப்பை போட்டது யாரு?
நெருப்ப போட்டது யார் அப்படின்னு சொன்னா நெருப்பை யாரு கொண்டு வந்தானே அவன் தானே போட்டிருக்க முடியும்.
அதுதான் விஷயமே. அதனால ஏன் கூட்டி ஓடுறாங்கன்ற கருத்து நிறைய இருக்குது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, காலையில உங்க திருமணத்துக்கு பாமாலை வாடி பூமாலை என்று சொல்லக்கூடிய நாமாலையோடு நான் வருவேன்.
சரிங்க. ம் பாமாலை வாடி பூமாலையோடு வரக்கூடிய உங்களுக்கு இந்த மக்களுடைய புகழும் தெய்வங்களுடைய புகழும் குறிப்பாக அந்த இசைக்கலைஞருடைய புகழும் என்று நிலைத்து நிற்கின்றார்களே.
நன்றி நன்றி முருகா.
சென்று வருகிறேன்.
தாங்கள் வேட மாறுங்கள், வேட மாறுங்கள்.
டக்குன்னு மாறுங்க. டக்குன்னு பூஜை ஆயிடுச்சு. பத்தியும் பத்தியும் பூஜை.
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆராரம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும்
தந்தை தாயாகாதம்மா,
என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? வான் பறந்த பேச்சுக்கு நாம் முடிக்க வராதா? கையிருக்கும் ரோசாப்பூ கைகளுக்கு கூடாதா?
வான் பறந்து ரோசாப்பூ நான் பிடிக்க வராதா? கையிருக்கும் ரோசாப்பூ கைகளுக்கு கூடாதா?
காத்தோரம் நானு பூங்காத்தோடு பாரு,
தோடு நாடு பூங்காத்தோடு வாரா,
இங்கே நான் காத்திருக்க என் பாதை பூத்திருக்க,
என் வீடு பார்த்திருக்க என் பாதை பூத்திருக்க,
தேடாம நாளும் தேடும் வானம்
மலையோரம் வீசும் காத்து
மனசோடு பாடும் பாட்டு
கேக்குதா கேக்குதா?
குற்றாலத்து தேனருவி சித்தாலைய கட்டாதா, சித்தாலைய கட்டுமே கல்வி வந்து கிட்டாதா?
குற்றாலத்து தேனருவி சித்தாடைதான் கட்டாதா, சித்தாடை கட்டிதா கையில் வந்து கேட்டாதா.
ராப்போது தானாவும் ராகங்கள் தானா,
ராப்போது தானா புது ராகங்கள் தானா.
அன்பே சொல் நானா தொடாத ஆனா, உள்மூச்சு வாங்கி நின்றேன், முள்வேலி தூங்கி நின்றேன், விழாவே மாற வேண்டாம் என்னோடு தாங்கி நின்றேன், எல்லாமே பாவம் இந்த ஜீவன் தானா.
மலையோரம் வீசும் காற்று
மனசோடு வாடும் பாட்டு
கேட்குதா கேட்குதா,
ஆராரோ பாடினாலும்
ஆராதோ ஆராதம்மா,
சொந்தங்கள் தேடினாலும்
தந்தை தாயாகாதம்மா.
என்னோட தாய் அந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனசோடு வாடும் பாட்டு கேக்குதா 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 கேக்குதா.